டுப்புச்சுக்கு டுப்புச்சுக்கு பிக் பாஸ் பிக் பாஸ் திருப்பி ஆரம்பிச்சிருச்சு. வழக்கமாக பிக் பாஸ் ஆரம்பிச்சிட்டாலே வந்துட்டு யார் யார் வரப்போறா, எந்த செலிப்ரிட்டிலாம் வரப்போறாங்க, இது வரைக்கும் நம்ம பார்த்தவங்களோட முகத்திரை எப்படி இருந்தது, இதுக்கப்புறம் எப்படி கிளிய போகுது அப்படின்ற பெரும் எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கும். முதல் சீசன்லாம் நம்மளுக்கு வந்து அந்த இந்த ஷோ புரிதலுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. ஆனா அதுலயுமே நிறைய பேரோட உண்மை முகம் வெளியே தெரிஞ்சுது, நிறைய கேள்வி, நிறைய பேரோட முகத்திரை கிழிக்கப்பட்டது, நிறைய பேரை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பா இருந்தது, நல்லா இருந்தது. ரெண்டாவது சீசன் வந்து மக்களுக்கு இதுல ஒரு புரிதல் வந்தனால இவங்க யார் யாரெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்றதுலயுமே நம்மளுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. உள்ள போனவங்க நிறைய பேரோட விஷயமும் புரிஞ்சதுன்னா கூட மக்களுக்கு ஒரு தெளிவு வந்தது. மூணாவது சீசன் ஓகே. நாலாவது அஞ்சாவதுலாம் போகும்போது இந்த செலிபிரிட்டிஸோட ஸ்டேட்டஸ் அப்படி அப்படி கம்மியாச்சு. விஜய் டிவில இருந்தே உள்ள கூட்டு வர்றது, சீரியல்ல உள்ளவங்களை கூட்டு வர்றது, செலிபிரிட்டிஸ்ன்னு சொல்லிக்கிறவங்களை உள்ள கூட்டிட்டு வர்றதுன்ற பல விஷயங்கள்லாம் நடந்தது. இப்படியே கடந்து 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 கழுதை தெரிஞ்சு கட்டெருமான கதையா என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ இந்த சீசன் ஒன்பதாவது சீசன் வந்து யார் யார் வந்திருக்கான்னு பார்த்தப்பவே மக்களோட மனசு உடஞ்சிருச்சு. ரைட்டு, ஹோஸ்ட் விஜய் சேதுபதி தான். அவர் பேசுறது வந்து இவங்க கிட்ட பேசும்போது அவர் பைத்தியம் பண்ணுவாரு, நார்மலா பேசினா நல்லா தானே இருக்கும்னு மனசை ஒரு ஆளுக்கு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு யாரா கண்டஸ்டன்ட், ஏகப்பட்ட புரளிகள் வந்தது, ஏகப்பட்ட வதந்திகள் வந்தது, அதெல்லாம் இருக்கக்கூடாது ஆண்டவா அப்படின்னு அப்ப கண்ணுக்கு தெரியாத கடவுள்கள் எல்லாம் கண்ணை மூடி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற சமயத்துல முதல் கண்டஸ்டன்ட் அப்படின்னு அறிவிச்சா என்ட்ரி கொடுக்கறது நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார். அந்த வார்த்தையை சொல்லும் போதே என் வாய் கசக்குது. வாட்டர்மெலன் எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம்டா, ஆனா என்னைக்கு நீ அதை சாப்பிட ஆரம்பிச்சியோ அத்தோட அந்த பழத்தையே நான் வெறுத்துட்டேன். இவனெல்லாம் பார்க்க கூடாதுன்னா இவன் சம்மந்தப்பட்ட இதையுமே அல்காரிதம் வந்துடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தவிர்த்துட்டு சோசியல் மீடியாவே கிளீன் அப் பண்ணா இப்ப இவன் தான் முதல் கண்டஸ்டண்டா வந்து நிக்கிறான்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
இது
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
எப்படின்னா தெருவெல்லாம் ஓடி இருக்கிற கோயிலெல்லாம் கும்பிட்டு பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்னு வீட்டுக்கு வந்தா பொண்டாட்டி முன்னாடி நிப்பால, அந்த மாதிரி தான் இருக்கு. எல்லா இடத்துலயும் தவிர்த்துட்டு இங்க வந்தா இனிமே நான் தான் என்னதான் நீங்க முன்னாடி பார்த்தே ஆகணுன்ற மாதிரி அவன் முதல் கண்டஸ்டண்டா உள்ள வந்தான். உள்ள வந்து விஜய் சேதுபதியாகிட்டே நான் ஒரு ஆக்டிங்கை போட்டு காட்டுறேன் சார். டேய் அவரே ஹோஸ்டா வந்து இதை எப்படி தாட போறேன், இந்த இவங்கெல்லாம் எப்படி சமாளிக்க போறேன்ற பதட்டத்துல இருப்பாரு. வந்த உடனே அவர்கிட்ட ஆக்டிங்கை போட்டு காட்டி அவர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பலாம்னு முடிவு பண்ணிட்டான். அவர் எப்படியோ உஷாராயிட்டாரு. டேய் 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 நான்லாம் எத்தனை வருஷமா சினிமால இருக்கேன், பொத்திட்டு போனான்ட்டு அவரை வெட்டி விட்டாரு. வழக்கம் போல உள்ள போனானே உள்ள போய் அமுச்சு விட்டதுக்கு அப்புறம் கேமரா கிட்ட எல்லாம் போய் நடிக்க ஆரம்பிச்சிட்டான். அது இன்னும் இந்த அடுத்த இடத்துல என்ன நடக்கும்னு தெரியும். ரெண்டாவது நம்ம அரோரா வந்தாங்க. அதாவது அவன் முன்னாடி வந்தவன் ஆம்பளை அரோரானா, இது ஒரு பொம்பளை திவாகர் அப்படின்ற மாதிரி தான். என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவனை ஃபாலோ பண்றதுல யாருமே வந்து எந்த பிரயோஜனமே இருக்காது. ஆனா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணா பணம் கட்டி ஃபாலோ பண்ணா அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் இருக்கும். ஏன்னா விஜய் சேதுபதி கிட்டயும் வந்துட்டு அப்படி இப்படி பேசி அவங்களும் உள்ள போனாங்க. போன உடனே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு காம்பினேஷன், ஒரு கூட்டணி, வேற லெவலு. அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வழக்கம் போல சுத்தி வச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்தடுத்த கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தரா வர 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 நம்மளுக்கு என்ன ஒன்று வந்ததுன்னா, என்ன தோணுச்சுன்னா, மச்சான் யாரா உடுங்கோ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த கலவரத்துக்கு மத்தியில ஒரு நாலஞ்சு பேர் உண்மையான டேலண்டடா வெளியில இருந்து வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா ஜோ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்டேஜ் டான்சர்.
பல ஆடல் பாடல் நிகழ்ச்சியில கிராமங்கள் ஆடிட்டு இருந்தவங்க அவங்க. ரெண்டாவது மீனவ சமத்தில் வந்து வந்த சுபிக்ஷா, நிறைய விளாக்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க. அப்புறம் சபரிநாதன், அவர் ஒரு நடிகர், சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு, படங்களுமே பண்ணியிருக்காரு. அப்புறம் பிரவீன்ராஜ்னு அவருமே சீரியல் நடிகர் தான். அவருமே வந்து நிறைய விஷயங்கள் நிறைய நாடகத்துலலாம் விஜய் டிவி நாடகங்கள்ல பார்த்துருக்கலாம். அதுக்கடுத்து நம்ம கனியக்கா, குக் வித் கோமாளியில வந்த சிடபிள்யூசி சீசன் வின்னர் வந்தவங்க அவங்க. அவங்கள எதுக்கு உள்ள கொண்டு வந்தாங்கன்றது உள்ள வந்த அந்த ஃபர்ஸ்ட் டேவே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம், யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த விக்கல்ஸ் அப்படின்ற இந்த பாடல்கள்ல வந்து அங்கே நடக்கிற அந்த ஸ்டூடியோல நடக்கிற விஷயங்கள்லாம் ரீல்ஸாக போட்டு ஏ ரஹ்மான் கூட அதை ரீக்ரியேட் பண்ணாரு. ஸ்டாண்டப் காமெடியன் அவங்களும் அவரும் வந்திருந்தாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில நம்மளுக்கு தெரிந்த முகங்களா டேலண்டடாக இருந்தது. ஆனால் பாருங்க, இவங்களெல்லாம் தாண்டி நிறைய பேர் எஃப்ஜேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பீட் பாக்ஸரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துஷார்னு ஒரு பையன், புதுக்கோட்டை பையன், பார்க்க வந்து ஆஃப் கொரியன் மாதிரியே இருப்பான். அவனெல்லாம் ஏன் கொண்டு வந்தாங்கன்றதுனா நல்லா தெரியும், கொரியன் மாதிரி ஒரு பையன். பட் அவன் அந்த அடுத்த ரெண்டு மூணு நாள்ல பண்ண சேட்டைகள், அவன் பேசுற வார்த்தைகள் நல்லா தெரிஞ்சுது. அப்புறம் ஆதிரை, நம்ம பிகில் படத்துல அந்த பதினோரு பொண்ணுங்கள் அவங்களும் ஒருத்தவங்க மகாநதி சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் கபருதீன் சொல்லிட்டு ஒரு சீரியல் ஆக்டர் வந்தாங்க. அப்புறம் நம்ம ரட்சகன் ஸ்டார் ஜோடி படத்தை இயக்கிய பிரவீன் காந்தி அவர்கள் இயக்குனர். எனக்கு அவரை பார்க்குறப்பெல்லாம் ஒருத்தர் தான் தோணிட்டே இருந்தது. இது வீட்டில் இருக்கிற ஆஹ் ஏதாவது ஏதாவது வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது கெடுக்கிறதுக்கான ஒரு கேரக்டர், ஒரு மாமா கேரக்டர், ஒரு சித்தப்பா கேரக்டர், அந்த மாதிரி தான் அந்த வீட்டில் இருந்தாரு. அப்புறம் வந்து ஆர்ஜே கெமி வந்திருந்தாங்க, அவங்க ஒருத்தவங்க. அப்புறம் விஜய் பார்வதி, ஆஹ் பெண்களின் விடிவெள்ளி, ஃபெமினிஸ்டின் குயின் அப்படின்னு கூட சொல்லப்படலாம்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஆஹ் யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சொல்லணும்னா கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி மைக் எடுத்துக்கிட்டு இந்த பீச் பக்கம் போற பசங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு வாண்டடா டபுள் மீனிங்ல பேசி கேள்வி கேட்டு அவங்கள பதில் சொல்ல வச்சு அவங்க வாயை பிடிக்கி வீட்டில் அவங்களுக்கு செருப்படி வாங்கி கொடுத்தவங்க தான். ஆஹ் நந்தினின்னு சொல்லிட்டு ஒரு யோகா, அவங்கள யோகா இன்ஸ்ட்ரக்டர் அவங்க அவங்களும் வந்திருந்தாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வியானான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுங்க, அது வீணான்னு வச்சிருக்கலாம், தேவையில்லாம வீணா போனா வியானான்னு வச்சிருக்கலாம். தமிழ் பொண்ணு தாங்க. ஆனா அவங்க பேசுற தமிழ்லாம் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கே கோவம் வந்து பக்கத்துல இருக்கிற டேபிள் எடுத்து அடிக்கிற அளவுக்கு இருந்தது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர், இந்த கொஞ்சி கொஞ்சி ஹாசினி லூசு கியூட்டி மாதிரி ஒருத்தி இருப்பாங்கல்ல, இந்த விஷயத்தெல்லாம் ரசிக்கிற மென்டாலிட்டி உள்ள ஒரு பைத்தியக்காரனுங்க இருப்பாங்களா, அந்த கேரக்டர் தான் இந்த பொண்ணு. அதுக்கடுத்து தான் இதெல்லாம் பார்த்து முடிச்சு இன்னும் இன்னொன்னு சொல்லும்போது இன்னும் எவ்வளவு பேர் தானே வச்சிருக்கீங்க உள்ள அப்படின்ற மாதிரி வந்து கடைசியா தான் வந்தாரு நம்ம கலையரசன். இந்த கலையரசன் சொன்னா நல்ல பேரா இருக்கே, நம்ம ஆக்டரா சினிமா ஆக்டரா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இல்லை. இந்த கலையரசன் அந்த கலையரசன் கிடையாது. இந்த கலையரசன் யாருன்னா நம்ம அகோரி கலையரசன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்புல துண்டை கட்டிட்டு மூஞ்சில துண்ணூரை பூசிட்டு திரிஞ்சார்ல, ஆனா மேக்கப் எல்லாம் பண்ணி சும்மா சூப்பரா இதெல்லாம் இந்த ஹிந்திக்கார கல்யாணத்துல பஜனை பாடல் காட வந்த மாதிரி பக்கா கெட்டப்போட உள்ள வந்தான். ஸோ ரீசெண்டாக ஒரு ரியாலிட்டி ஷோலாம் வந்து நம்ம பார்க்குறப்போ குக் வித் கோமாளியா இருக்கட்டும், டாப் குக் டூ குக்டா இருக்கட்டும், அதெல்லாம் ஏன் பார்ப்பாங்க மக்கள் அப்படின்னா நம்மளுக்கு அதுல இருந்து ஒரு அந்த ரியாலிட்டி ஷோலாம் பார்க்குறப்போ ஏதோ ஒரு ரிலீஃப் இருக்கும் அப்படின்றது தான். பிக் பாஸ்மே அப்படிதான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்போ என்ன அப்படின்னா பிக் பாஸ்மே வந்துட்டு விஜய் டிவி எப்படி பார்த்தா டிஆர்பி ரேட்டிங்கா பார்த்தா இப்போ அவனுங்களை வச்சு எங்களை மாதிரி ஆட்கள்லாம் பொழைக்கிறதுக்கு ஒரு வழி இல்லையே அப்படின்னு இதை இவங்களை வச்சு பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட்டாக தான் பார்க்குறோம். ஸோ ஆப்வியஸ்லி விஜய் டிவியோட பிஸ்னஸ் இது சக்ஸஸ் தான். ஸோ இந்த முதல் நாள்லேருந்து இந்த ஷோ எப்படி இருக்கும், எவ்வளோ தூரத்துக்கு ரியாலிட்டியாக இருக்க போதுன்னு நினச்சிங்கன்னா அப்படி ரியாலிட்டியெல்லாம் அவங்க இருக்க விடலை. ஆனால் ஒவ்வொரு பிளேயர்ஸுமே ரொம்ப கால்குலேட்டிவா இந்த ஷோவை இப்படி தான் பண்ண போகிறோம், இப்படி தான் நம்ம ப்ளே பண்ண போறோன்றதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்டிவா பண்றது, படிப்படியா யாரை அட்டாக் பண்ணணும், யாரை டார்கெட் டார்கெட் பண்ணணும், யாரை கார்னர் பண்ணணும், யாரை அடிச்சா மக்களுக்கு வந்து விரும்புவாங்க, யாரை அடிச்சா மக்கள் பார்ப்பாங்க அப்படின்றதுலாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதுல முதல்ல ஆரம்பிச்சதே வந்து திவாகர் தான். அதாவது அவர் எப்படின்னா, அவர் சும்மா இருந்தாலும் அவர் வாய் சும்மா இருக்காது, அவர் வாய் சும்மா இருந்தாலும் அவர் சும்மா இருக்க மாட்டாரு. இவன் இவன் வாய் சும்மா இல்லாம எல்லார்கிட்டையும் வம்பிழுத்து வாய் கட்டிக்கிட்டு இருந்தான். நேத்து வந்து என்னன்னா நம்ம கெமி அக்கா வந்தாங்க. கெமி அக்கா வந்துட்டு அவங்க அவங்க மனசுல யாரோ உள்ள போய் நான் வந்து குஷி ஜோதிகா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. இவங்க நின்னுக்கிட்டு உட்காந்துறதுக்கிட்ட போய் பேசுனா என் வயிற்று பத்தி பேசுறது, கண்ணை பத்தி பேசுறது, வயிற்று பத்தி பேசுறது, கண்ணை பத்தி பேசுறது, இவங்களே தான் அந்த வயிற்றை காட்டி காட்டி பேசுறாங்க. ஏமா அவர் இருக்கிற ஹைட்டுக்கு அவர் இருக்கிற இதுக்கு அவரோட கண்ணை எப்படி இருக்கு பேசலாம், தப்பு இல்லை. எங்க பார்த்து பேசணுன்றதெல்லாம் இங்க விஷயம் இல்லை. ஆனா அதை நீ சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? பேசுறதா இருந்தா ஒண்ணு தள்ளி இருந்து பேசணும், இவ்வளவு நெருக்கத்துல வந்து பேசணும்னு அவசியம் கிடையாது. இப்ப தள்ளி இருந்து பேசினா அவர் ஆட்டோமேட்டிக்கா கண்ணை பார்த்து தான் பேச போறாரு. பேசிக்கலி இங்க என்னன்னா, ஒருத்தன் தப்பு பண்றான், மக்களுக்கு அவனை பிடிக்கலன்றத ஒரு கான்செப்டா எடுத்துக்கிட்டு மேற்படி மேற்படி அவனை அடிச்சு ஈஸியா எலிமினேட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு டார்கெட். இது ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் வீட்டுல உள்ள எல்லார்கிட்டையும் வம்பத்தை வச்சு சண்டையை போட்டு வம்புழுத்து டார்கெட் பண்ணி அவங்கள வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி கோவப்பட வச்ச நம்ம விஜே பார்வதி அக்கா அவங்களே நேற்று வந்து ஒரு ஷோல இதே கெமி வந்து பண்ண வேலைகள்ல வந்து அவங்க உட்காந்து ஓரமா ஓன்னு ஒப்பாரி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்த அழுவும் போது மற்றவங்களாம் ஜாலியா இருக்கிறான், ஒருத்தனை திட்டம் போது ஒட்டுமொத்தமா சேர்ந்துக்கிறான். அதாவது எல்லாரும் ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இது ஒரு வாரன்றனால இப்படி போகுது. பட் என்ன கேட்டிங்கன்னா பிக் பாஸ் ரொம்ப தெளிவா, விஜய் டிவி ரொம்ப தெளிவா, இவனுங்களால யாரெல்லாம் உள்ள இழுத்தா இந்த ஷோ வந்து நம்மளால வெளியில பெரிய ஆட்களை கொண்டு வர முடியல, ஆப்வியஸ்லி கொண்டு வர முடியாது. ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி வந்தவங்கள என்ன பண்ணீங்க, ஜெயிச்சவங்களுக்குமே இங்க பெருசா என்ன வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றதுலயும் தெளிவா இருக்கணும். பிக் பாஸ் ஒன்ல ஆரம்பிச்சு எட்டு வரைக்கும் இது வரைக்கும் டைட்டில் வின் பண்ண இந்த எட்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரன்னர் அப்பா வந்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கப்புறம் அப்புறம் வந்தவங்களாம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்றதுல தெளிவா பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு பெரிய புரிதல் இருக்கும். ஆனா மூணாவது நாளாவதா வந்தவங்களாம் இன்னைக்கு நல்ல நிலையில இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாணா இன்னைக்கு ஏதோ தீபாவளிக்கு வந்து படங்கள்ல கொடுக்குற ஒரு பெரும் ஹீரோவா டயர் த்ரீ ஸ்டாராகவே அவர் இருக்கார். ஸோ பிக் பாஸ்ன்றதுல ஜெயிச்சா நம்மளுக்கு ஒரு வாழ்வு கிடைக்குன்றதுக்காக யாரும் போல, உள்ள போனா காசு கிடைக்குன்றது தான் அவங்களோட மெயின் டார்கெட். அந்த காசை கொடுக்கறதுக்கு விஜய் டிவி ரெடியா இருக்கணும்னா அவ சொல்றதை அவங்க செய்ய தயாரா இருக்கணும். தன்னோட பேரோ இமேஜோ இதை பத்தி யோசிக்காதவங்களா இருக்கணும். அப்போ அதை வந்து நம்ம பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. டெஃபினட்டா அவங்களுக்கான ஒரு இமேஜ் இருக்கும். ஸோ விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் இவனுங்களெல்லாம் கொண்டு வந்தா நம்ம தனியாக ப்ரொமோட் பண்ண வேண்டாம், இவனுங்களே ப்ரொமோட் பண்ணிடுவாங்கன்றது தான் இங்கே கான்செப்ட். அதில் ரொம்ப தெளிவாக இருந்து தான் ஒரு நாலஞ்சு பேரை மட்டும் வெளியிலேருந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்து மற்றவங்க எல்லாரையுமே மக்கள் பார்க்க வேண்டான்னு நினைக்கிற, வெறுக்கிற, விருப்பமே இல்லாத ஆட்களை தான் உள்ளே போட்டிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி இவங்க எல்லாம் ஒண்ணுமான, அதாவது வீட்டுக்குள்ள ஒரு பைத்தியத்தை போட்டாலே அந்த வீட்டை அது என்ன பண்ணும்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ வீட்டில் இருக்கிறது மொத்தமாகவே பைத்தியமா இருந்தா, இருக்கிற கொஞ்ச நஞ்சத்தையுமே பைத்தியமா ஆக்கக்கூடிய ஆட்களா இருந்தா ஆப்வியஸ்லி அந்த வீடு என்ன ஆகும்?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
Obviously அந்த வீடு என்னவாகும்? கண்டிப்பா அது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் தான் மாறும். அதை மேய்க்கிற ஒரு டாக்டர் தான் விஜய் சேதுபதியே பார்ப்பாங்க. பிக் பாஸ்ல ஒவ்வொரு சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாரம் வந்து எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை பாட்டாவது ஒலிக்கும். இங்க முதல் நாளே அதெல்லாம் கிடையாது, அடிச்சு நொறுக்கிட்டாங்க, நான் இப்படி தான் அப்படின்ற மாதிரி. இதுல இன்னும் பிரச்சனை பண்றதுக்கெல்லாம் போனதுல இருந்து இந்த ரெண்டு வீடு கான்செப்ட்லாம் கொண்டு வந்து அதனால பல ஏழரெல்லாம் கிளம்புது. ஸோ பேசிக்கா பிக் பாஸ்ன்ற ஒரு விஷயம் வந்து தரம் கெட்டு போன ஒரு ஷோவா எப்பயோ மாறிடுச்சு. இப்போ ரீசெண்டாக நேற்று வந்து ஒரு பிரச்சனையில வந்து நந்தினி வந்து ஏன் சண்டை போட்டாங்க, ஏன் கோவப்பட்டாங்க, ஏன் அழுதாங்கன்னே தெரியல. நான் வெளில போறேன்னா பிக் பாஸும் பின்பக்கம் கதவை திறந்துருக்குமா, அப்படியே வெளியில போனால் ஆட்டோ பிடிச்சி போயிடலாமான்னு துரத்தி விட்டாரு. இது இது வரைக்கும் எப்பவுமே நடந்தது கிடையாது. செவரேறி குதிக்கு போன பரணி அண்ணனா கூட அப்படி துரத்தி விடல. ஆனா இங்க அது நடந்திருக்கு. ஸோ இங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. மேபி அவங்களுக்கு இந்த ஷோக்குள்ள நடக்கிறது பிடிக்காம இருந்திருக்கலாம், இல்லை மென்டலி அவங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் வந்திருக்கலாம். பட் ஸ்டில் இது வந்து அன்எக்ஸ்பெக்டபிள் தான். ஸோ பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோ, ஒரு ரியாலிட்டி ஷோ, என்டர்டைன்மெண்ட் ஷோலாம் கடந்து போய் டிஆர்பிக்காக பண்ணப்படுற ஒரு கேவலமான ஒரு ஷோ, ரியாலிட்டியே இல்லாத ஒரு ரியாலிட்டி ஷோ. அவ்வளோதான். இது வார வாரம் பிக் பாஸை பற்றி பேசுவோமான்னு கேட்டால் தெரியல. நான் அந்த ஷோ ஃபுல்லாக பார்த்து எனக்கு பேசணும்னு தோணுச்சு, நான் பேசுகிறேன். பட் ஸ்டில் பிக் பாஸை பார்ப்பீங்களா மாட்டிங்களா? நீங்கள் பார்க்கறதா இருந்தால் உங்களுக்கு பிக் பாஸ் இந்த சீசன் பார்க்கறதுக்கான காரணம் யாரு, அந்த ஆட்கள்ல உங்களுக்கு எதுக்கு பிடிக்கும்? பார்க்க மாட்டீங்கன்னா ஏன் பார்க்க பிடிக்கல? இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்து இப்போ பார்க்காம போனீங்கன்னா அதுக்கான காரணம் எல்லாத்தையுமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் அதையும் வந்து அடுத்த வாரம் கண்டிப்பாக பேசலாம். So until then bye from உங்கள் விஜய் Krathagan. இந்த நிமிஷம் Reel Andhu Poche.